ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் இப்போ பார்த்தீங்கன்னா நான் மீஷோலேருந்து ஒரு ப்ராடக்ட் வாங்கினேங்க. இது வந்து சில்வர் டிப் அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட ஃபஸ்ட்டு ஆன்லைனில் தான் அந்த விளம்பரம் பார்த்தா வாங்கினேன். எப்படி இருக்குமோ என்னென்னமோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இது இந்த இந்த கொலுசு எடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. ரொம்ப அழுக்கு பிடிச்சி நானும் டெய்லியும் வாரம் வாரம் அந்த ஷாம்பு, இந்த டூத் பேஸ்ட்டு இதெல்லாமே போட்டு க்ளீன் பண்ணாலும் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி க்ளீன் ஆகாது. ஆனால் இதில் வந்து இந்த பார்த்திங்களா, அந்த நான் ஃபஸ்ட்டு போடுறப்ப நான் உங்களுக்கு சொல்லலான்னு பார்த்தேன். அதுக்குள்ளே சரி எப்படி இருக்குமோ என்னமோன்ட்டு நான் போடுறப்ப சொல்லலை. அவ்வளோ அழுக்காக இருந்துச்சுங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு நம்ம இந்த ஒரு மாதிரி ப்ரெஷ்ஷை கொடுத்து தேய்ச்சோன்னான்னு உங்களுக்கு பாருங்கள், அப்படியே புதுசு மாதிரி இப்போ தான் எடுத்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ இது வந்து நான் இது வந்து வெள்ளி வேலுங்க. முக்கியமாக நான் வந்து இது க்ளீன் பண்ணுறதுக்கு தான் இந்த ப்ராடக்ட் வாங்கினேன். நான் இப்போ உங்களுக்கு அது வந்து க்ளீன் பண்ணிவிட்டு எப்படின்னு காமிக்கிறேன். இதுவும் எவ்வளோ எந்த அளவுக்கு சுத்தமாகுதுன்னு பார்ப்போம். இப்போ இந்த வெள்ளி வேல் வச்சுக்கலாங்க. இப்போ இது மேலே வந்து இது கொஞ்சமாக ஊற்றுறோம் பாருங்கள். ஊற்ற ஊற்றவே பாருங்கள், அது அப்படியே நம்மளுக்கு வந்து இதாகுது பார்த்தீங்களா. பாருங்கள், நம்மளுக்கு பாருங்கள் அவ்வளோ அழுக்காக இருந்தது பாருங்கள். இப்போ போட்டோன்னையும் அந்த அழுக்கு அப்படியே எடுக்குது. இப்போ நான் இது இதை அப்படியே தேய்க்கும்போது நம்மளுக்கு எவ்வளவு க்ளீனாக வந்துட்டு பாருங்க. எனக்கு இந்த முருகர் வேல் நல்லா க்ளீன் ஆனோடனே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நாளைக்கு செவ்வாய்க்கிழமை முருகருக்கு வச்சு வேண்டதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எனக்கு ரொம்ப நாள் இது வந்து க்ளீன் பண்ணணுன்ட்டு இருந்தேன். இன்னும் நான் வந்து அப்போ ஊற தான் வச்சுக்கிறேன், இன்னும் தேய்க்கலை. நான் உங்களுக்கு வந்து தேய்ச்சிட்டு அது எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இந்த வெள்ளிவேல் பாருங்கள். இந்த வெள்ளிவேல் பார்த்திங்கன்னா வாங்கி நான் கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் ஆச்சு. அது பார்த்திங்கன்னா நான் முதல்ல காமிச்ச மாதிரி அவ்வளோ கருப்பாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக சூப்பராக புதுசாக வாங்கின மாதிரி ஆயிடுச்சு. அதே மாதிரி இந்த கொலுசும் பாருங்கள், புதுசு மாதிரி ஆயிடுச்சு.
இந்த ப்ராடக்ட் தாங்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி சில்வர் பொருள் வந்து ஏதாவது க்ளீன் பண்ணணும், உங்கள் கொலுசெல்லாம் இதாகணும்னா கண்டிப்பாக வாங்க, நம்பி வாங்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எல்லோரும் இதை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay friend, thank you. Babies கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Om Saravanabhava.